உலக வரலாற்றில் சினிமா என்றால் ஒரு பெரிய பொழுதுபோக்கு. இதை வந்து கண் கலங்க வைத்தது, மகிழ்ச்சி அடைய செய்தது, இது அத்தனையுமே இந்த சினிமாவுக்கு மிக பெருமையை சேர்க்கும் மக்களால். இந்த பழைய மிஷின்கள், இது வந்து ரீல் சுற்றுவாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஃபிலிம் எடுத்து ரீல் சுற்றி இந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வந்து வேறு தேட்டர்லேருந்து கொண்டு வந்து இங்கே போடுறது, அந்த மாதிரியான இது. இதுதான் அந்த லென்ஸ். இது இந்த ப்ரொஜெக்டர் வழியாக தான் நம்ம வந்து படம் பார்ப்போம். இந்த ப்ரொஜெக்டரு, இந்த கேமரா லென்ஸ் வழியாக தான் வந்து இந்த பாக்ஸ் மூடி இருக்கு இல்லையா, அந்த வழியாக வந்து நமக்கு படத்தை காமிப்பாங்க. இது அந்த காலத்து இது. இது எவ்வளவோ எல்லா மக்களும் அனுபவித்த, ருசித்த இன்பமான மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சந்தோஷமான தருணமாக இருந்த இந்த மாதிரி சினிமா துறை, இந்த மாதிரியான மிஷின்கள், இதுதான் வந்து நம்மளை வந்து ஒவ்வொரு பொழுதும் நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் சோகத்தை வந்து சரி செய்த ஒரு இந்த ரோல், இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபிலிம். எவ்வளோ கஷ்டப்பட்டு படம் தயாரிப்பாங்க, வருஷம் ஃபுல்லாக படம் எடுப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு ரூபா டிக்கெட்டில் உட்காந்து பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சினிமாவை நம்ம வாழ்க்கையவே மாற்றி போட்ட சினிமா இதுதான். இந்த படங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கையில் வந்து சினிமா பார்க்காத இருக்க முடியாது. டிவியில் கூட வந்து நம்ம படம் பார்ப்போம், இல்லை ஒரு பாடல் பார்ப்போம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து காண கிடைக்காத காட்சி. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.